நட்சத்திரத்துக்கு 2025ஆம் ஆண்டு புத்தாண்டு பலன் எப்படி? மேசராசி கார்த்திகை நட்சத்திரக்காரர்கள் நட்சத்திரமானது 26.60 டிகிரி முதல் 10 டிகிரி வரைக்கும், 26.60 டிகிரி மேசம் முதல் 10 டிகிரி ரிஷபம் வரை நீடிக்கின்றது. கார்த்திகை நட்சத்திரத்தின் சின்னம் கோடாரி, கத்தி அல்லது சுடர். இந்த நட்சத்திர கூட்டத்தின் தெய்வம் அக்னி தேவன். அக்னி தேவன் இந்து மதத்தின் நெருப்பின் கடவுள் மற்றும் அவரது ஆளும் கிரகம் சூரியன். நட்சத்திர ராசி பலன் 2025 படி கார்த்திகை நட்சத்திரம் மேசராசியில் உள்ளவர்கள் இந்த ஆண்டு தங்கள் தொழில் வாழ்க்கையில் அதிக கவனம் செலுத்துவார்கள். இந்த காலகட்டத்தில் உங்கள் பணியிடத்தில் நீங்கள் சிறப்பாக செயல்படுவீர்கள் மற்றும் உங்கள் கடின உழைப்புக்கு பாராட்டுக்களை பெறுவீர்கள் கார்த்திகை நட்சத்திர அன்பர்களே. இது தவிர நீங்கள் ஒரு பதவி உயர்வு அல்லது ஒரு பெரிய திட்டத்தை பெறலாம். தொடர்ந்து பார்க்கறதுக்கு முன் இது வரைக்கும் வீடியோ உங்களுக்கு சப்ஸ்கிரைப் கிளிக் பண்ண சப்ஸ்கிரைப் கிளிக் பண்ணி பக்கத்தில் வெள்ளைக்கலாம் ஆல் வெள்ளைக்கலாம் கிளிக் பண்ண மூலம் நான் போட்ட போட பண்ண வீடியோக்களை நீங்கள் பார்த்து பயன்படலாம். லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பகிருங்கள், தொடர்ந்து பாருங்கள். ஒரு கேள்வி மட்டும் இலவசமாக தெளிவான கேள்விக்கு பதில் கிடைக்கும். ஜாதகம் சம்பந்தம், கைரேகை சம்பந்தமாக பரிகாரம் சம்பந்தம் எழுதி கேட்கலாம். அது மட்டும் இல்லை, இதில் மாதராசி பலன், புத்தாண்டு பலன், கிரகப்பேச்சு பலன்கள் மற்றும் இது Vasiragi கைரேகையும் ஜோதிடம் கைரேகை சம்பந்தம் அனைத்து விதமான பலன்களும் பார்க்கலாம். தொடர்ந்து பார்க்கலாம். லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பகிருங்கள், தொடர்ந்து பாருங்கள் Vasiragi கைரேகையும் ஜோதிடம் சேனலை. இது உங்கள் திறமைகளை மேலும் மேம்படுத்தவும் உங்கள் துறையில் வெற்றி பெறவும் உதவும். இந்த கார்த்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு நீங்கள் ஒரு பதவி உயர்வு அல்லது பெரிய திட்டத்தை பெறலாம். இது உங்கள் திறமைகளை மேலும் மேம்படுத்தவும் உங்கள் துறையில் வெற்றி பெறவும் உதவும். சக ஊழியர்கள் மற்றும் மேலதிகாரிகளுடனான சிறப்பு உறவுகள் உங்கள் பணியிட சூழலை நேர்மறையானதாக்கும். இதன் காரணமாக உங்கள் இலக்குகளை அடைவதில் நீங்கள் வெற்றி பெறுவீர்கள். மார்ச் மாதத்தில் உங்கள் செலவுகள் அதிகரிக்கலாம். அத்தகைய சூழ்நிலையில் உங்கள் நிதி நிலைமையை மேம்படுத்த நீங்கள் பட்ஜெட் செய்ய வேண்டும். அதாவது மார்ச் மாதம் 29 2025 சனி பெயர்ச்சிக்கு பிறகு செலவு ஸ்தானம் ஏற்படும். ஏப்ரல் மற்றும் மே மாதங்களில் நீங்கள் முழு நம்பிக்கையுடன் இருப்பீர்கள். வாழ்க்கையில் முக்கியமான நடவடிக்கைகள் எடுக்க இது ஒரு சிறந்த நேரம் ஆகும். கார்த்திகை நட்சத்திரக்காரர்களே, இந்த காலகட்டத்தில் உங்கள் இலக்குகள் மற்றும் முன்னேற்றத்திற்கான வாய்ப்புகள் அடைவதில் நீங்கள் மிகவும் சுறுசுறுப்பாக இருப்பீர்கள்.
ஜூன், ஜூலை, ஆகஸ்ட் மாதங்கள் இல்லற வாழ்வில் கவனம் செலுத்துங்கள். ஜூன், ஜூலை, ஆகஸ்ட் மாதங்களில் உங்கள் திருமண வாழ்க்கை, அதாவது குடும்பத்தில் கணவன் மனைவிக்கிடையில் ஒற்றுமையின்மை ஏற்படும், பிரச்சனைகள் ஏற்படும். அதனால் கவனமாக இருக்கவும். ஜூன், ஜூலை, ஆகஸ்ட் மாதத்தில் இல்லற வாழ்வில் கவனம் செலுத்துங்கள். வாழ்க்கை தரத்தை உயர்த்துவது, சேமிப்பதை அதிகரிப்பது, வீடு கட்டுவது போன்ற கவனத்தையும் செலுத்துங்கள். குடும்ப உறவுகளை வலுப்படுத்துவது போன்றவை அரசு அல்லது போட்டித் தேர்வுகளுக்கு தயாராக்கும் மாணவர்களுக்கு செப்டம்பர் மாதம் சாதகமான காலமாக இருக்கும். மாணவர்களுக்கு செப்டம்பர் மாதம் சாதகமாக இருக்கும். ஆண்டின் இறுதியில் திருமண ஜாதகர்கள் புரிதல் மற்றும் சமநிலையின்மை காரணமாக தங்கள் உறவில் சவால்களை எதிர்கொள்ளலாம். இது வாக்குவாதங்கள் அல்லது தகராறுகளுக்கு வழிவகுக்கும். நட்சத்திர ராசி பலன் உங்கள் உறவில் நல்லிணக்கத்தை பராமரிக்க உங்களுக்கு அறிவுறுத்தப்படுகின்றது. கார்த்திகை நட்சத்திரக்காரர்களே, உறவில் நல்லிணக்கத்தை பராமரிக்கவும். அது மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு நட்சத்திரங்களை பற்றி அவர்களின் பிறப்பிலிருந்து இறப்புக்கிடையிலான திசை பலன்களை நான் இதில் போட்டுக்கிறேன். அதாவது இந்த Vasiragi கைரேகையும் ஜோதிடம் சேனலில் பிளேலிஸ்ட்லையும் இருக்குது. அதாவது Vasiragi கைரேகையும் ஜோதிடம் சேனல் யூடியூப் அடிச்சுட்டு சேர்ச்சில் அடிச்சுட்டு பார்க்கலாம். என்ற பிறப்பிலிருந்து இறப்புக்கிடையிலான திசை பலன்கள் உங்களுக்கு யோகமாக, இப்போ உங்களுக்கு இப்போ நடக்கிற திசை யோகமா பிரச்சனையான்றதெல்லாம் அறிஞ்சு கொள்ளலாம். அது மட்டும் இல்லாமல் சுருக்கமாக போட்டுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் பிறப்பிலிருந்து இறப்புக்கிடையிலான உங்களுக்கான நீங்கள் கூற வேண்டிய மந்திரம் மற்றும் உங்களுக்கான பலன், தொழில், குடும்பம் சகலவற்றையும் பற்றி விரிவாக அதில் போட்டுக்கிறேன். நீங்கள் தெரிஞ்சு கொண்டால் தான் உங்களுக்கு இந்த பலனும் சேர்த்து எப்படி யோகமா இல்லையானு உங்களுக்கு நல்ல திசை நடந்து, யோகமான திசை நடந்து, திசை இருக்கும் வீட்டதிபதியும் ஆட்சி உச்சம் பெற்று கேந்திர திரிகோணத்தில் அமர்ந்து விட்டால் உங்களுக்கு யோகமான பலனாக அமையும். ஆனால் இந்த ஏழரை சனி நடைபெற்று கொண்டிருக்கிறது. அந்த தாக்கம் கூட உங்களுக்கு யோகமான திசை இருந்தால் தாக்காது. அடுத்தது ரோஹிணி நட்சத்திரம்.